Hello friends, welcome to Amma Chef. நாம் இன்றைக்கி அம்மா செஃப்பில் பார்க்க போகிறது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க. கருப்புளுந்தை வச்சு நம்ம உளுந்தங்கஞ்சி தான் எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம கேழ்வரகும் சேர்த்து தான் இந்த கஞ்சியை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான இந்த கஞ்சி ரொம்பவுமே ஈஸியான மெத்தடில் எப்படி டேஸ்டியாக பண்ணுறதுன்றதான் நாம் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கஞ்சி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு பேனில் ஒரு கப்பு அளவுக்கு நம்ம கேழ்வரகு எடுத்துக்கலாம். கேழ்வரகு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் பேனில் சேர்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நீங்கள் வறுக்கணும். இதை வந்து லைட்டாக மணம் வர அளவுக்கும் அதே மாதிரி லைட்டாக கலர் மாற அளவுக்கும் விடணும். ரொம்பவுமே வறுத்துடக்கூடாது. இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வறுத்திங்கன்னா இதோட கலர் வந்து லைட்டாக உங்களுக்கு வந்து இந்த மாதிரி மாறி வரும். இப்போ வந்து இது நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இதை நல்லா ஆற விட்டுறணும் அரைக்கிறதுக்கு முன்னாடி. இது வந்து நல்ல மணமாக இருக்குங்க வறுக்கும் போதே. இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றி இதை நம்ம ஆற விட்டுறலாம். இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் நம்ம வறுத்த கேழ்வரகை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ அதே பேன்லேயே ஒரு கப்பு அளவுக்கு கருப்புளுந்து எடுத்துக்கலாம். கருப்புளுந்து வந்து தோலோடு தான் சேர்க்கணும். இந்த கஞ்சிக்கு கருப்புளுந்து சேர்த்து செய்யும்போது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதை விட ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இடுப்பு எலும்புக்கு ரொம்ப நல்லது இந்த கருப்புளுந்து, அவ்வளோ ஸ்ட்ராங் கொடுக்கும். இதை வந்து சேர்த்துட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே கைவிடாமல் வறுத்துக்கிட்டே இருக்கணும். ஈவனாக அப்போ தான் நமக்கு வறுபடும். இதோட கலர் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நல்ல கருப்பு கலரில் மாறும். அது வரைக்குமே இதை வறுத்துக்கணும். இந்த கருப்புளுந்து சேர்த்து நம்ம கஞ்சி தினமுமே செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம தினமும் குடிக்கிற டீ காஃபிக்கு பதிலாக இந்த மாதிரி கஞ்சி நம்ம தினமுமே கொடுத்தோம்னா அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதையுமே நல்லா ஆற விட்டுட்டு நம்ம அதே பிளேட்லேயே இந்த கருப்புளுந்தையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த கருப்புளுந்தையும் கேழ்வரகையும் நல்லா ஆற விட்டுறணும். நல்லா ஆறின பிறகு நல்ல ஒரு பெரிய மிக்சி ஜாரில் இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இது கூட ஒரு நாலு ஏலக்காவை கூட சேர்த்து அரைக்கும் போது கஞ்சி நம்ம சாப்பிடும் போது ஏலக்காய் மணமோட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதை நான் கையில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா எடுத்து நம்ம கையில் வந்து காமிக்கும் போதே நல்லா நைஸாக இருக்கும். இப்போ இதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இதை வந்து நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா ஃபேன் காற்றுல ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்டு இப்போ இதில் நம்ம கஞ்சி எப்படி பண்ணுறதுன்றதை நம்ம வீடியோவில் பார்க்கலாம். நல்லா வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். ஒரு மூணு பேர் குடிக்கலாம். இந்த மாதிரி நல்லா அடிகனமான பாத்திரத்தில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம இந்த அரைச்ச மாவை சேர்த்துட்டு கூடவே நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க.
நாலு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கட்டிகள் இல்லாமல் ஃபஸ்ட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துருங்க. ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம கொதிக்க விடணும். கலந்து கொடுத்துக்கிட்டே இருந்தால் தான் இது நல்லா கட்டிகள் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா தலை தலைன்னு கொதிச்சு வரும். கொதிக்கும் போது அந்த வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கும். வெறும் கருப்புளுந்து சேர்க்காம நம்ம இன்றைக்கி கேழ்வரகும் சேர்த்துருக்கோம். இந்த வெயில் காலத்துக்கு இந்த மாதிரி கஞ்சி தினமுமே குடிக்கும்போது ரொம்ப நல்லது வெயில் காலத்துக்கு. இப்போ இது கஞ்சி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பதினஞ்சு இருபது நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடும்போது கஞ்சி நல்லா வந்து உங்களுக்கு அந்த மாவில் நல்லா வெந்து சூப்பராக ரெடி ஆகி வந்துடும். இப்போ கஞ்சி நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்ம லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் நம்ம இனிப்புக்காக இன்றைக்கி நாட்டு சர்க்கரை தான் சேர்க்க போகிறோம். நம்ம விருப்பம்தான், நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம ஒயிட் கலர் சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை சேர்த்து சே நீங்கள் சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தாச்சு. நல்லா வெந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கஞ்சி பக்காவாக தலை தலைன்னு நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ இதில் நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நாட்டு சர்க்கரை வந்து நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்கிறேன். பெரியவங்களுக்கு கொடுக்க போகிறேன். அதனால் நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொடுங்க. இனிப்பு ரொம்ப சூப்பராக கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இது கூடவே வந்து நம்ம இன்றைக்கி பாதாம் சேர்க்க போகிறோம். ஒரு அஞ்சாறு பாதாம் எடுத்து நல்லா நான் பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். கூட முந்திரி வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். பாதாம் வந்து ரொம்ப ரொம்ப புரத சத்து அதிகமாக இருக்கிறதுனால இன்றைக்கி நான் பாதாம் சேர்த்துருக்கேன். இது கூட தேங்காய் துருவல் சேர்த்து கூட நீங்கள் கொடுக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் தேங்காய் துருவல் சேர்க்கலை, வெறும் பாதாம் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆற விட்டுட்டு நீங்கள் இது வந்து குழந்தைங்களுக்கு சர்வ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான இந்த உளுந்தங்கஞ்சை நம்ம இன்றைக்கி ரொம்ப எளிமையான முறையில் எப்படி பண்ணுறதுன்றதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் செஞ்சு காமிச்சிருக்கோம். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு கொடுங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். AMMA CHEF சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் AMMA CHEF சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.